மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தொலைக்காட்சி செய்திகளில் சிறுநீரக முறைகேடு நடப்பதாக வரப்பெற்ற புகார் குறித்து யாரும் அரசின் கவனத்தை ஈர்க்காமலேயே மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தொலைக்காட்சிகளில் இந்த செய்தி பார்த்த உடனே எங்களை அழைத்து இது போன்றதொரு செய்தி பரவி வருகிறது, உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று அறிவுறுத்தினார்கள். அதன் அடிப்படையில் சிறுநீரக முறைகேடு நடப்பதாக வரப்பெற்ற புகார் குறித்து தமிழ்நாடு சுகாதார திட்ட இயக்குனர் மருத்துவர் எஸ் வினீத் ஐஏஎஸ் அவர்கள் விரிவான விசாரணை மேற்கொண்டு அறிக்கையினை அரசுக்கு சமர்ப்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ளப்பட்டார். அந்த வினீத் ஐஏஎஸ் அவர்கள் தலைமையில் திட்ட இயக்குனர் அவருடைய தலைமையில் இணை இயக்குனர் சட்டம் மருத்துவம் மற்றும் நலப்பணிகள் இயக்ககம், பெரம்பலூர் மற்றும் அரியலூர் இணை இயக்குனர் இவர்கள் மேற்பார்வையில் ஒரு குழு ஆய்வு மேற்கொண்டது. அதன்படி பதினேழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையம் மற்றும் திருச்சி பகுதிகளில் கள ஆய்வை இந்த குழுவினர் மேற்கொண்டார்கள். முதற்கட்ட விசாரணையின் அடிப்படையில் திருச்சி சிதார் மருத்துவமனை மற்றும் பெரம்பலூர் தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை சிறுநீரக மாற்று அறுவை சிகிச்சை செய்ய வழங்கப்பட்ட உரிமங்கள் மருத்துவ மற்றும் ஊரக நலப்பணிகள் இயக்குநரால் இருபத்தி மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டது. மேலும் விசாரணை அலுவலர் மேற்கூறிய மருத்துவமனைகளில் தவறான முறையில் சான்றுகள் சமர்ப்பித்து மனித உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தெரிய வருகிறது என்றும், மேலும் இவ்விசாரணையில் மனித உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை சட்ட நுணுக்கங்களை தவறாக பயன்படுத்தியதும் தெரிய வருவதாகவும் தெரிவித்துள்ளார். மேற்படி விசாரணையின் மூலம் அங்கீகார குழுவிற்கு கீழ்கண்ட பரிந்துரைகள் திட்ட இயக்குனர் தமிழ்நாடு சுகாதார திட்டம் வழங்கியுள்ளார். அதன்படி மனித உறுப்பு மாற்று சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலின் படி சிறுநீரகம் மாற்றுதல் தொடர்பாக ஆவணங்களின் ஆய்வின் போது சிதார் மருத்துவமனை மற்றும் பெரம்பலூர் தனலட்சுமி சீனிவாசன் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளிலிருந்து பரிசீலனை செய்யப்பட்ட ஆவணங்களின் அடிப்படையில் இவ்விரு மருத்துவமனைகளுக்கும் வழங்கப்பட்ட சிறுநீரக உறுப்பு மாற்று உரிமை சான்றிதழை ரத்து செய்வதற்கு பரிந்துரை செய்யப்பட்டது. இந்த சிறுநீரக முறைகேட்டில் ஈடுபட்டுள்ளதாக கண்டறியப்பட்ட இடைத்தரகர்களான ஸ்டான்லி மோகன் மற்றும் ஆனந்தன் ஆகிய இருவர் மீதும் பிஎன்எஸ் இரண்டாயிரத்தி இருபத்தி மூணின் உரிய பிரிவுகளின் கீழ் எஃப்ஐஆர் பதிவு செய்ய பரிந்துரை செய்யப்பட்டது.